அன்னையர் தினத்தன்று எங்கள் அன்னைக்கு நாங்கள் படைத்த படைப்பு.
உன் கருவறைக்குள் கருவாக நாங்கள் உருவாக உயிர் கொடுத்தாய்.
உதிரத்தை பாலாக்கி என்னுள் உரமாக்கி வலிகள் பல தாங்கினாய்.
எங்களுக்காகவே உன் நாட்களை கழித்தாய். அன்பு தேனை ஊட்டி ஊட்டி வளர்த்தாய்.
எண்ணற்ற தியாகங்களை எங்களுக்காக செய்தாய். உனக்கு நாங்கள்தான் எப்போதும் ஆதரவாய்.
அண்ட சராசரம் அனைத்தும் உன் அன்பால் உன் மடியில்.
அம்மா என்ற சொல்லில் வெளிப்படும் ராகம் ஆயிரம் கோடி அன்பின் இசை சத்தம். நாங்கள் கொஞ்சும் மழலை நீதான் அன்பின் பேரலை.
அன்னையின் அரவணைப்பு பாசத்தின் பிணைப்பு மென்மேலும் சிறப்பு இதற்கில்லை மறுப்பு.
அன்னைக்கு முத்தம் பாசத்தின் சத்தம் கொடுப்பேன் நித்தம் இதுதான் எங்களுக்கு ஏகாந்தம்.
அன்பு எனும் கடலில் மூழ்கினேன் அன்னையின் அரவணைப்பால்.
மனம் என்னும் பூங்காவில் நுழைந்தேன் அன்னை மடியே ஊஞ்சல் என விளையாடினேன்.
என் வாழ்வில் வந்த தேவதையே எனக்கு கிடைத்த வரம் நீயே.
அன்பினால் ஆனவள் அனைத்தும் ஆனவள்.
இரக்கத்தின் மறுபிறவி தூய குணத்தில் வள்ளல் நீ.
அளவில்லா சொத்து நீதான் அன்பின் வித்து.
அன்னையின் அன்பு அதில் ஆயிரம் பண்பு.
இரத்தத்தின் இரத்தமே குருதியின் கூடாரமே இக்கவி என் அன்னைக்கு சமர்ப்பணமே. இரத்தத்தின் இரத்தமே குருதியின் கூடாரமே இக்கவி என் அன்னைக்கு சமர்ப்பணமே.
அனைத்து அன்னையர்களுக்கும் இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள்.